அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற டியர் ரதி படத்தோட விமர்சனம். அதுவும் நியூ இயர் புதாண்டு புத்தாண்டு பிறந்த நாளில் ஒரு படம் திரைக்கு வந்திருக்கு. அதுதான் டியர் ரதி. டியர் ரதி அப்படிங்கிற டைட்டிலே நியூ இயர் அப்போ, அதுவும் வருஷத்தோட முதல் நாளில் வந்திருக்கு. அப்படின்னா யாருக்கு யார் டியர் ரதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லோருக்குமே ரதி மாதிரி ஒரு பொண்ணு கிடைச்சா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு யோசிக்கிற காலகட்டத்தில் நம்மளை மாதிரி அம் ஐம்பது ஐம்பது வயதை கடந்தவங்களுக்கும் அந்த ஆசை மனது ஓரத்தில் இருக்க தானே செய்யுது அப்படின்னு எனக்கு உண்மையை பேச தான் ஆசை. என்னை விட என் நண்பர்களுக்கு இந்த மாதிரி ஆசை நிறையா இருக்கும். அதுதான் அந்த படத்தோட கதை அப்படின்னு நான் சொன்னால் என்ன கதை அப்படின்னு எனக்கே ஆச்சரியமாக இருந்தது இந்த படத்தோட கதை. அப்படி ஒரு கதை. என்ன கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐடி கம்பெனியில் ஒரு பையன் வேலை பார்க்குறான். அவனுக்கு வந்து பெண்களை நேராக பார்த்து பேசுகிறதுக்கும் அவங்களோட பழகிறதுக்கும் கொஞ்சம் கூச்ச சுபாவமாக இருக்குது. கண்ணுங்களை பார்த்து பேச முடியல. இத்தனைக்கும் நான் வந்து கோ எஜுகேஷனில் தான் படித்தேன். நான் வந்து காலேஜ் ஆகட்டும் ஸ்கூல் ஆகட்டும் கோ எஜுகேஷன் தான் படித்தேன். இத்தனைக்கும் எனக்கு ஒன்று ரெண்டு லவ்வர் கூட இருந்திருக்காங்க. ஆனாலும் பெண்களோட சகஜமாக பழக முடியல அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது. டேய் இதான மேட்ரு, உன் லவ்வரோடலாம் மேட்ரு பண்ணிருக்கியா அப்படின்றத கேட்டுட்டு அவன் நண்பன் என்ன பண்ணுறான், இந்த மேட்ரு விஷயத்தில் பயங்கர கில்லாடி. இவன் பேர் மதன், இவன் நண்பன் பேர் ராம். அவன் ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறான். அது ஒரு பார்லர். பார்லர்னால் அவங்க வந்து கிட்டத்தட்ட பியூட்டி பார்லர்னு சொல்லிக்கிட்டு உள்ளார வந்து ப்ராஸ்டியூஷன் பார்ல பார்லராக வச்சுருக்கிறாங்க. உள்ள ஏகப்பட்ட விபச்சார அழகிகள், பாலியல் தொழிலாளிகள். அவங்கள ஒரு ஒருத்தராக நிறுத்தி உனக்கு யார் வேணும் பாரு அப்படின்னா அந்த நண்பனும் அதான் மொதல் மொதல் அந்த நண்பனோட போயிருக்கான். அதில் வந்து ஒரு பெண்ணை பார்த்த உடனே அவங்க தான் ரதி. அவங்கள பார்த்த உடனே அவனுக்கு வந்து பிடிச்சி போயிடுது. அவங்களால ஒரு அறைக்குள்ளார போய் ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ இருந்துட்டு எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா, எனக்கு பெண்களை பார்த்தாலே பேச பிடிக்க மாட்டேங்குது, நேராக பார்த்து பேச பிடிக்க முடியல முடியல கண்களை பார்த்து பேச முடியல, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்குறாப்புல. என்ன ஹெல்ப் அப்படின்னு அந்த அம்மா கேட்குது. ஒரு நாள் ஃபுல்லாக என் கூட இருக்க முடியுமா அப்படின்னா, இந்த மாதிரி அழகிட்டா அந்த மாதிரி வார்த்தையை விட்டோம்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் உங்கள் நண்பர்கள்ட்ட கேட்டு பாருங்கள். ஏன்னா நீங்களும் என்ன மாதிரி யோக்கியனாக இருக்கலாம். ஸோ நீங்கள் உங்கள் நண்பர்கள்ட்ட கேட்டு போனீங்கன்னா நிறைய பேர் அந்த அனுபவத்தை சொல்லுவாங்க. அவன் வந்து டக்குன்ட்டு இந்த மாதிரி அழகிட்டா அந்த மாதிரி டைலாக்கை கேட்ட உடனே அந்த பெண், அது ரொம்ப காஸ்ட்லி ஆச்சே, நான் எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்றான் அவன். ஏன்னா அவன் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவன், இவனும் உன் நண்பருங்கிறப்போ எவ்வளோன்னா ஒரு ஒன் ஹவருக்கு ஃபைவ் தௌசண்ட் அப்படிங்குது. அந்த காசு நமக்கே கம்மி அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறது எனக்கு புரியுது, நானும் கூட ஃபீல் பண்ணேன். ஆனால் அவருக்கு ஃபைவ் தௌசண்ட் சொல்லி அழைச்சிட்டு போகிறான். அந்த பெண் இங்கே பாரு, வெளியில் போகிறப்ப இந்த மாதிரி நான் வரேன்னு ஒத்துக்கிட்டேன்னு அங்கே காட்டிக்காத, அந்த பில்லு போட்டுக்கிட்டு இருக்கான்ல ஒருத்தன், அதான் அந்த பார்லரை மெயின்டைன் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர், அருமையான நடிகர் அவர் பசுபதி ராஜுன்ட்டு அவர் நிற்கிற, அவர்கிட்ட காட்டிக்காத, அதே மாதிரி டிப்ஸு கொடுத்தியான்னு கேட்பான், இல்லைன்னு சொல்லிட்டு அப்படிங்கிறாப்புல. அம்மா என்னம்மா எந்த உலகத்தில் இருக்கீங்க, டிப்ஸு கொடுக்காம இந்த மாதிரி வேலைலாம் நடக்குமான்னு என் அருகில் இருந்த நண்பர் சொன்னார். ஆக்சுவலாக உள்ளே நுழைஞ்சோடனே டிப்ஸ் கொடுத்தா தான் அவங்க இன்னும் சூப்பராக ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு பக்கத்தில் இருந்த நண்பர் சொன்னப்போ எனக்கு ஓ அப்படியா அப்படின்னு ஆச்சரியமாக இருந்தது. ஆமாம் இல்லை, ஒரு நீங்கள் இப்போ நம்ம வீட்டுக்கே ஒரு வேலையாள் வராங்கன்னா நான் இவ்வளோ தரேன்னு நம்ம பேசிட்டு அவங்கள சம்மந்தப்பட்ட ஒரு வேலையை செய்ய சொன்னோம்னா தான் அவங்க வந்து ஒரு கொள்ளையை கொத்துறதோ ஒரு இதோ வந்து அவங்க வந்து செய்வாங்க. இன்னும் சொல்ல போனால் அந்த காசை நீங்கள் முன்கூட்டியே கொடுத்தீங்கன்னா வேலையில் இன்னும் ஈடுபாடாக செய்வாங்க. அப்படி தானே இந்த வேலையும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு அந்த நண்பர் சொன்னதை வச்சு. அந்த மாதிரி அந்த பெண்ணை வந்து அவன் வந்து அங்கேயும் டிப்ஸ் கொடுத்துட்டு அப்புறம் ஒன் ஹவருக்கு ஐயாயிரரூவா ஓகேன்னு சொல்லிட்டு போகிறான். அந்த பெண் அடுத்த நாள் ஒரு போலீஸ் ஆஃபீஸரை அட்டன் பண்ண வேண்டியிருக்குது. அங்கே போகிறவ அங்கேருந்து அவன் அவ்வளோ சீக்கிரம் விட மாட்டானே, அவன்கிட்டயா நானா சார் அப்படிங்குது பிடிக்காத மாதிரி அங்கேருந்து எஸ்கேப் ஆகி போகிறப்போ அந்த போலீஸ் ஆஃபீஸரோட கன்னையும் தூக்கிட்டு கிளம்பிடுது. என்னம்மா போலீஸ் ஆஃபீஸரோட கன்னையும் தூக்கிட்டியே அப்படின்னு பார்த்தா அங்கே தாங்க கதை விரியுது. அந்த ரதிக்கும் இந்த பையன் மாதிரி வெளி உலகத்தை சுற்றி இவர்கள்ட்டேருந்து விடுபடணும். ஏன்னா அதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான காரணம் வச்சுருக்கிறாங்க. இந்த பார்லர் இல்லை, இந்த பார்லருக்கு இந்த பெண்ணை கொண்டு வந்து விட்டான்ல, அவங்ககிட்ட இருந்து தப்பிக்கணுங்கிற எண்ணம். அவன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவன் இந்த பெண்ணின் ரொம்ப நெருக்கமானவன். அது யார் என்ன, அவன் இவளை வச்சு என்ன பண்ண நினைக்கிறான், இப்படி இல்லாமல் இருப்பாங்க அப்படின்னு நமக்கு வியக்கிற மாதிரி கதை சொன்ன விதத்தில் இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை விட அதுக்கப்புறம் அவன் தேடிட்டு வந்து இவங்க ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆகி கையில் கன்னோட அந்த பையனோட இது இவ்வளோ இக்கட்லேயும் அந்த பொண்ணு வந்து அவன் ஒரு அவருக்கு ஐயாயிரம் ரூபா கொடுத்து அழைச்சிட்டு வந்திருக்கான்ல, அவன் வந்து சில அபிலாஷைகள்லாம் சொல்கிறான். நாமளாக இருந்தால் என்ன பண்ணுவோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது புரியுது. அவன் அதெல்லாம் பண்ணல. எனக்கு வந்து எனக்கு வந்து சின்ன வயசில் வந்து நான் ஒரு இடத்துல டியூஷன் படித்தேன், மேத்ஸ் சூப்பராக எடுப்பாங்க. அந்த அக்கா கிட்ட ஒரு கிஸ் பண்ணணும், I love you சொல்லிகிட்டே கிஸ் பண்ணணும் அப்படிங்கிறான். அப்படியா, இதான் நான் இதை பண்ணிடலாமே அப்படின்னா. அப்புறம் வந்து யாரும் இல்லாதப்ப ஒரு பெரிய ரோட்டில் பிஸ் அடிக்கணும் அப்படிங்கிறான். அதுக்கு என்ன அப்படின்னு, ஆனால் இதெல்லாம் உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும், ஆனால் இதெல்லாம் நீங்கள் கேட்கணும்னு நான் பண்ணித்தரேன் அப்படின்னு அந்த பொண்ணு. அந்த மாதிரி எனக்கு வந்து டூ வீலரு நியூடாக ஓட்டிகிட்டே போகணுங்கிறான். நமக்கே பக்குங்குது. அந்த பொண்ணு சகஜமாக, ஏன்னா அந்த அம்மா வந்து பல இடங்கள்ல துணியை இழுத்தவங்க இல்லையா, அதனால் அதுக்கு அது பெருசாக தெரியல. ஓகே அதுக்கு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டு போது அவனுடைய அபிலாஷைகள் ஒன்று ஒன்றா பூர்த்தி பண்ணுது. அதன் கூடவே தன்னுடைய அபிலாஷைகள், அதாவது இந்த மழை வந்து நீங்கள் சிட்டிலலாம் பார்த்தீங்கன்னா, நம்ம கிராமத்தில் பார்த்தா மழை ஊர் மொத்தமும் பெய்கிற மாதிரி தெரியும். இங்கே மெட்ராஸ் சிட்டியில் நம்ம வந்த பிறகு தான் சாலிகிராமம் வரைக்கும் மழை பெய்யும், விருகம்பாக்கத்தில் மழை பெய்யாது. இந்த மாதிரி நான் பல ட்ரிப் பார்த்துருக்கேன். அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட ஏரியா வரைக்கும் மழை பெய்யுது. அதை அந்த பொண்ணு ரசிக்கிறத பார்த்து, பார்த்தியா உன்னுடைய ஐ மீன் இந்த சில விஷயங்களை ரசிக்கிறதெல்லாம் இவன் அதுக்கும் ஒரு என்டர்டெய்னர் ஆகிடுறான். இப்படி ரெண்டு பேரும் அப்படியே மெல்ல மெல்ல காதலில் விழுறாங்க. என்ன பாலியல் தொழிலாளி கூட ஒரு I T company பையனுக்கு லவ்வா அப்படின்னு நீங்கள் புருவம் உயர்த்துறது புரியுது. என் நண்பர்களும் சொல்லியிருக்கிறாங்க, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி விபச்சார அழகிகள்கிட்ட போகிறவங்களுக்கு ஏன் இவங்க இந்த தொழிலுக்கு வந்தாங்க, இவங்களுக்கு நம்ம ஏன் லைஃப் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு ஆணும் யோசிச்சிருப்போம் அப்படின்னு சொன்னாங்க என் நண்பர்கள். இந்த மாதிரி போகிற ஆண்கள் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி எண்ணம் எல்லாருக்குமே வரும். அதுவும் வந்து இந்த நம்ம கமல், மோகன் இவங்கெல்லாம் நடித்த சில படங்கள் இருக்குது. அதுலேயும் வாழ்வே மாயெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு விபச்சார அழகிக்கு தாண்டா வாழ்க்கையே கொடுத்தாகணும் அப்படின்ற தீர்மானம்லாம் நம்ம நண்பர்கள் எடுத்ததாக சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு கதை. ஸோ அழகாக ட்ராவல் பண்ணி அங்கே ஒரு விஷயம் வைக்கிறாரு. இந்த பெண்ணை அந்த கடத்த வரான்ல இல்லை, அவன் இந்த பையன் இந்த பாண்டியன் ஸ்டோர்ஸில் அந்த சரவண விக்ரம் ஃபர்ஸ்ட் இந்த பையன் இந்த கதைக்கு ஏ இவன் சின்ன பையனாக இருக்கான், ரொம்ப விபச்சார அழகிகளோட ட்ராவலா அப்படின்னா அழகாக அவனை பொறுத்துறாப்புல. அவன் நம்மளை பார்த்துட்டு அந்த சீன்குள்ளார ஒரு ஒரு நான் நயலரில் இந்த கதை சொல்லப்பட்டிருக்கு. ஒரு ஒரு ட்ரிப்பும் போகிறது அவ்வளோ அழகாக இருக்குது. அவனை தாண்டி இந்த வில்லன் கோஷ்டிங்க அவங்க காரில் பண்ணுற கலாட்டா. இந்த படம் வந்து ஒரு ரொமான்டிக் காமெடி, காமெடி ரொமான்டிக் அப்படி சொல்லலாம். ஐயோ தேட்டரில் அல்லல கல்லலப்படுது. அதுவும் ஹிஸ்ட்ரியெல்லாம் எடுத்து பேசுவாப்புல. இந்த படத்தோட டேரக்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன பையனாக இருக்காப்புல. எப்படா இவ்வளோ கதையை வந்து உள்ளே வச்சா அப்படின்ற லெவலில் பிரமாதமாக ஃபீல் பண்ணியிருக்காப்புல. அங்கே வந்து பிரிட்டிஷ் காலத்திலேயே இவங்க அப்பன் தாத்தன்லாம் இந்த தொழில் பண்ணுவோம், இவனும் விடுபடாமல் அந்த தொழிலை பண்ணிட்டு இருக்கான்னு. இப்போ நான் ஒருத்தர் கிண்டல் பண்ணணும்னா நான் அந்த மாதிரி தொழிலில் இருக்கக்கூடாதுல்ல. பார்த்தீங்கன்னா இவனே அந்த தொழிலுக்கு அந்த பொண்ணை தூக்கிட்டு போக தான் வந்திருப்பான். இவன் அவரை பற்றி பேசுவாப்புல. என்னடான்னா பிரிட்டிஷ் காலத்தில் வெள்ளைக்காரனுங்க வந்து இங்கே போர் வீரர்களாக வர்றப்போ அவங்களுக்கு துணை இருக்காதுல்ல, ஒரு ஒருத்தன் ஹோமோசெக்ஸ் ஆகி போரில் கோட்டை விட்டுருவானுங்க அப்படின்ற எண்ணத்தில் என்ன பண்ணாப்புல, இந்தியாவிலேயே அந்த ஹை அத்தாரிட்டிஸ் வெள்ளைக்கார ராஜாக்கள், அதாவது அந்த அதில் நிறையா இருக்கும்ல பிரிவு, மிலிட்ரியிலேயே அவங்க தவான் டிவான்லாம் என்னமோ வச்சுருப்பாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து பத்து பேருக்கு ஒரு பெண் அப்படின்ற ரேஞ்சில் அந்த கூட்டத்துக்குள்ளார இந்திய பெண்களை இறக்கி விட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெண்ணுக்கும் அப்பனுக்கும் பிறந்தவன் தான் இவங்க தாத்தன், அவனுக்கு பிறந்தவன் தான் இவங்க அப்பா. அதாவது தான் இவன் அந்த மாதிரிலாம் இருந்திருக்கு, நானும் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி விஷயங்கள் வந்து ரொம்ப அழகாக அந்த கதையில் கதையோட்டத்திலேயே சொன்னது. அதே மாதிரி டேய் அவன் நமக்கு துரோகம் பண்ணிட்டான், அதுக்காக இங்கேயே அவனை சுட்டு கொண்டுட்டோம்னா நம்ம யாரும் திரும்பி போக முடியாதா, அவன் எங்கேயோ ஒரு இடத்துக்கு நம்மளை கொண்டு வந்திருக்கான், உனக்கு கார் ஓட்ட தெரியுமா, உனக்கு ஓட்ட தெரியுமா, எனக்கும் ஓட்ட தெரியாது, அவன் வேணும்டா அப்படின்னு கூப்பிட்டு போகிறது. இந்த சீன்ஸ்லாம் நீங்கள் உங்களை அறியாமல் சிரிப்பீங்க. இப்படி இந்த கதையோட்டத்தில் நிறைய நல்ல விஷயங்கள். சும்மா மேலோட்டமாக பார்த்தா என்னடா பாலியல் தொழிலாளிக்கு வாழ்க்கை கொடுக்குற ஹீரோவா எங்கடா இருக்கீங்க அப்படின்னு தோணும். ஆனால் அந்த கதையை ஊன்று நோக்கணும்னா அவ்வளோ விஷயம் இருக்குது, உத்து நோக்கணும்னா அவ்வளோ விஷயம் இருக்குது. அருமையாக பண்ணியிருக்கிறாங்க. என்ன ஒன்று, சில இடங்கள் நான் நான் லீனியர் கதை அப்படிங்கிறனால நம்மளோட நான் சிங் ஆகுது. அதை கொஞ்சம் இயக்குனர் தவிர்த்துருந்தா, குறிப்பாக கிளைமாக்ஸ் கிளைமாக்ஸ் புரிந்தும் புரியாமலும் இருக்குது. இப்போல்லாம் புரியாமல் படம் இருக்கிறது தான் ஃபேஷனாக என்னவோ தெரியல. அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் டைரக்டர் இன்னும் கொஞ்சம் கன்சிடர் பண்ணியிருந்தா இந்த படம் இன்னும் பிரமாதமாக இருந்திருக்குங்கிறது என்னுடைய கருத்து. ஆனாலும் கொடுத்த காசுக்கு ஒர்த்தா இந்த படமும் இந்த படத்தில் நடிச்சிருக்கிற நட்சத்திரங்களும் இருக்காங்கன்னா அது மிக இல்லை. அதுலேயும் குறிப்பாக சரவண விக்ரம், அந்த ராஜேஷுங்கிற வில்லன் ஹீரோ சரவண விக்ரம் விக்ரம் வந்து அவ்வளோ இயல்பாக நடிச்சிருக்கிறார். பாண்டியன் ஸ்டோர்ஸில் குட்டி தம்பியாக நடித்த கேரக்டராக இது அப்படின்ற லெவலில் இருக்கிறாரு. அதே மாதிரி அந்த வில்லன் ராஜேஷ், அதே மாதிரி இன்னொருத்தர் வந்து அந்த யுவராஜ் சுப்பிரமணியன், அவர் தான் அந்த ஷெரீப்புன்ற டிரைவர் கேரக்டர். மிரட்டு திடீர்னு அவர் அப்படியே ஆப்போசிட்டாக மாறுவார் பாருங்க. அவரை வந்து இந்த வில்லன் ஹேண்டில் பண்ணுற விதம். அது மாதிரி சாய் தினேஷ் அவர் வந்து பிரமாதமான ஒரு ரோலு. அதே மாதிரி இன்னும் ஒரு நிறைய படத்தில் நடித்த ஒரு நடிகர், அவர் வந்து அருமையாக நடிச்சிருக்கிறார் இந்த படத்துலையும், பத்மராஜ்னு சொல்லிட்டு. அது மாதிரி ஹஸ்லி அமான், அவங்க தான் ஹஸ்லி அமான் அவங்க தான் இந்த படத்தோட ஹீரோயின். ஹீரோயின் மட்டும் இன்னும் கொஞ்சம் வெயிட்டாக இருந்தால் இன்னும் லெவலாக இருக்கும்னு தோணுச்சு நமக்கு. ஆனால் இந்த மாதிரி மிடில் கிளாஸ் பாலியல் தொழிலாளர்கள் தான் இந்த லுக்கில் தான் இருப்பாங்க. அதனால தான் நான் இப்படி ஒரு பொண்ணை வந்து தேர்ந்தெடுத்தேன் சார், அது சகஜமாக இருக்கணும் அப்படின்னோன்னு நான் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு டேரக்டர் சொன்னார். உண்மையாகவே விஷயாதி டேரக்டர் உண்மையாக அருமையாக பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்துக்கு ஜோன்ஸ் ரோபர்ட்டோட மியூசிக், லோகேஷ் இளங்கோவனோட ஒளிப்பதிவு, பிரேம் பியோட படத்தொகுப்பு, சவுண்ட் டிசைனர் கௌதம் சிவாவோட சவுண்ட் டிசைன், ஜாய் ஜே திலீப்போட ஆர்ட் டைரக்ஷன் எல்லாமும் பக்காவாக இருக்குது. காஸ்டியூம் டிசைன் கூட இந்த படத்தில் அந்த வில்லன் போட்டு வர காஸ்டியூம் அவ்வளோ ஒரு மிஷின் கன் எடுத்துகிட்டு உள்ளே வர்ற அந்த என்ட்ரிலாம் அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. சிந்து அவங்களோட காஸ்டியூம் டிசைனும் பிரமாதமாக இருக்குது. மொத்தத்தில் இந்த படம் வந்து தமிழில் ஒரு வித்தியாசமான ஒரு அட்டம்ப்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். டியர் ரதி, உண்மையாகவே டியர் ரதி அந்த படத்தில் வர சரவண விக்ரம் மதன் கேரக்டருக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளை மாதிரி மனசுக்குள்ளார, நம்மளை மாதிரின்றத விட என் நண்பர்கள் மாதிரி மனசுக்குள்ளார மன்மதனாக நினச்சிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த டியர் ரதி ரொம்ப டீப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி, முடிஞ்சால் நீங்களும் இந்த நியூ இயர் ஹாலிடேஸில் இந்த படத்தை பார்த்து ஆதரவு தாங்க அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.